Good morning friends, இது உங்கள் Friends Police Academy. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டார்கெட் செவன்ட்டி மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியூ சீரிஸ் ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எப்படி எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா நோக்கி பயணிக்கிறது அப்படின்றது அந்த சீரிஸ் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். இதோட part one part two video வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வரும். நம்ம டார்கெட் செவன்ட்டி மாணவர்கள் இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்கள் போலீஸ் ஆகணும் அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக டெய்லி வந்து வாட்ச் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிசி எக்ஸாமுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டார்கெட் செவன்ட்டி அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கியிருக்கோம். இதற்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா முதல் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நடக்கிறது. அந்த இந்த டெஸ்ட் பேஜில் நீங்கள் இணையணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? நம்ம நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோவில் போய் செக் பண்ணுங்க. அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் மாடல் டெஸ்ட் கண்டக்ட் பண்ண போகிறோம் பிசி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. இந்த டெஸ்ட் நீங்கள் எழுதணும் அப்படின்னா நம்ம அகாடமிக்கு கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சு தாராளமாக அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி இந்த டெஸ்ட் எழுதி பாருங்க. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் செவன்ட்டி மாணவர்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் ஆகுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? நீங்கள் பிசி ஆகணும் போலீஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்னலாம் தகுதி இருக்கணும் அப்படின்னு பார்த்துக்குவோம். டென்த்து முடிஞ்சிருக்கணும் கம்பல்சரி. ஓகேங்களா? அடுத்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இருந்தால் எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். ஓகேவா? அடுத்தது ஃபிசிக்கலாக உங்களுக்கு என்னென்ன இருக்கணும்? இப்போ நீங்கள் வந்து ஹைட் இருக்கணும். ஹைட் எவ்வளோ இருக்கணும்? நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். மற்ற கேட்டகரியெல்லாம் நூற்றி எழுபது இருக்கணும். அதேமாதிரி பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பத்தி ஏழு இருக்கணும். எஸ்சி எஸ்சிஏ மற்றதெல்லாம் மற்றதெல்லாம் நூற்றி ஐம்பத்தொம்பது சென்டிமீட்டர் ஹைட் இருக்கணும். ஓகேங்களா? இல்லை ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க, எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெண்ட் ஆகணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த எலிஜிபிள் இருந்தால் போதும், நீங்கள் எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகேங்களா? எக்ஸாம் எழுதுறதுக்கு தகுதி ஃபிசிக்கல் போகிற வரைக்கும் நீங்கள் தகுதியாக இருக்கீங்கன்னு அர்த்தம். சரி, ஃபிசிக்கலில் போய் என்ன பண்ணணும்? பசங்களாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு மீட்டரை ஏழு நிமிஷத்துல முடிக்கணும். பொண்ணுங்களாக இருந்தால் நானூறு மீட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை நிமிஷத்துல முடிக்கணும். இது எலிஜிபிலிட்டி ரவுண்டு தான். ஓகேங்களா? இதுக்கு மார்க் தர மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணு ஈவெண்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க். ஒரு பசங்களுக்கு வந்து ரோப்பு, பொண்ணுங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் புட்டு இல்லைன்னா த்ரோ பால், ரெண்டுல ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கணும். அடுத்து லாங் ஜம்ப் ஹை ஜம்ப் ரெண்டு பேருக்குமே காமன்னா ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பசங்களா இருந்தால் நானூறு மீட்டர் நூறு மீட்டர், பொண்ணுங்களா இருந்தால் இரநூறு மீட்டர் நூறு மீட்டர். ஓகேங்களா? இந்த எலிஜிபிலிட்டி இருந்தால் போதும். இதெல்லாம் என்னால் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா நீங்கள் வந்து இந்த பயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா தொடங்கலாம். சரிங்களா? இதுல எக்ஸாமை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் எக்ஸாம் பொறுத்தளவு மூணு கேட்டகரி இருக்கு. Written exam, physical, special mark. Written exam எழுபது கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு தான் நம்ம டார்கெட் செவன்டின் பேர் வச்சிருக்கோம். எழுபதுக்கு எழுபது அடிக்கணுங்கிறது தான் நோக்கம். பிசிக்கல்ல இருபத்தி நாலு மார்க், ஒரு ஸ்டார் எடுத்தீங்க அப்படின்னா நாலு மார்க். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு மூணு ஈவெண்ட், ஒரு ஈவெண்ட்டுக்கு ரெண்டு ரெண்டு ஸ்டார் கொடுப்பாங்க. ஓகேங்களா? மொத்தம் இருபத்தி நாலு மார்க். ஸ்பெஷல் மார்க்னா நீங்க ஏதாவது என்சிசி என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட் ஏதாவது வச்சிருந்தீங்கன்னா இந்த ஆறு மார்க்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் கிடைக்கும். ஓகேங்களா? இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் இன்ஃபர்மேஷன். இந்த இன்ஃபர்மேஷன் இந்த டீட்டெயிலாம் உங்கள்கிட்ட இருந்துச்சு, இதெல்லாம் நான் பண்ணிடுவேன் அப்படின்னா நீங்கள் எக்ஸாம் தாராளமாக அப்ளை பண்ணிட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். அடுத்த வீடியோவில் என்னென்னலாம் படிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? Thank you friends.